நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு டார்கெட் இருக்கணும். அந்த டார்கெட்டை முடிச்சுட்டு தான் நம்ம வந்து தூங்க போகணும். நீங்கள் வந்து டார்கெட் இல்லாமல் நான் வந்து ஒரு ஒரு டாக்டர் ஆகணும், அல்ல இன்ஜினியர் ஆகணும், அல்லது வந்து பெரிய ஆளாகணும், ஒரு லட்சியம் இருக்குது. ஆனால் வந்து உங்களுக்கு லட்சியம் இருந்துட்டால் மட்டும் போதாது, தினசரி லட்சியம் வேண்டும். தினசரி இன்றைக்கான லட்சியம், ஒவ்வொரு நாளும் அந்த லட்சியத்தில் அந்த டார்கெட்டை முடிச்சுட்டு தான் நீங்கள் போய் தூங்க போகணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு ஒரு இங்கேருந்தே நடந்து போகிறீங்கப்பா, க டெல்லிக்கு நடந்தே போகிறீங்க, சென்னையிலேருந்து டெல்லிக்கு நடந்தே போகிறீங்க. அப்போது ஒவ்வொரு நாளைக்கும் உங்களுக்கு ஒரு டார்கெட் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நான் முப்ப நடந்தே போகிறீங்க, முப்பது கிலோமீட்டர் நான் நடந்தே தீருவேன் அப்படின்னு ஒரு டார்கெட். அதை முடிக்காமல் நீங்கள் தூங்கக்கூடாது. அந்த டார்கெட்டே இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? டெய்லி பத்து கிலோமீட்டர் நடப்பீங்க, போதும் நாளைக்கு பார்த்துக்கலாம். டே இன்னொரு நாள் பார்த்துவீங்க இருபது கிலோமீட்டர் நடப்பீங்க, போதும் நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்னொரு நாள் நடக்கவே பிடிக்காது, சும்மாவே இருந்துருவீங்க. அப்புறம் பின்வாங்கிடுவீங்க, வேண்டாம் அந்த பயணத்தை ரத்து பண்ணிவிடுவீங்க. உங்களால் முன்னேறவே முடியாது. அதனால் தினசரி இலக்கு ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து உங்களை வந்து அந்த விடாப்பிடியாக அந்த டார்கெட்டை நம்ம முடிச்சே ஆகணும். அது கொஞ்சம் சவாலாகவும் இருக்கணும், ரொம்ப ஈஸியாக இருக்கணும். தினசரி ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிறது அப்படின்னு டார்கெட் மாற்றினீங்கன்னு வச்சிங்க, உங்களுக்கு அதில் ஒரு சவாலே இல்லை. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் சவாலும் இருக்கணும். அதுக்காக ரொம்ப சவால் இருக்கக்கூடாது. போராடினா தான் அந்த சவாலை தினசரி டார்கெட்டை முடிக்க முடியும் அப்படிங்கிறதும் இல்லாமல் கொஞ்சம் சவால், ரொம்ப ரொம்பவும் ஈஸியாகவும் இருந்துடக்கூடாது. அப்போ தான் நமக்கு ஒரு சவாலை செய்து தினசரி அந்த டார்கெட்டே பெரிய விஷயம், அதை நம்ம இன்றைக்கி அச்சீவ் பண்ணியிருக்கோம். ஒரு சாதித்த மனப்பான்மையோடு தூங்க செல்ல வேண்டும். ஒரு தாழ்வு மனப்பான்மையோட நம்ம சாதிக்கலையே, ஒரு குறைபாடான ஒரு மனப்பான்மையோடு தூங்க போகக்கூடாது. தூங்க போகும்போது நாம் இன்றைக்கான இலக்கை நிறைவு செய்து விட்டோம், அது கொஞ்சம் சவாலானது, அதை நாம் நிறைவு செய்து விட்டோம். அப்போ நமக்கு ஒரு நம்பிக்கை வரும், கண்டிப்பாக நம்ம லட்சியத்தை நாம் அடைஞ்சே தீருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இந்த மாதிரி தினசரி டார்கெட் இது நம்ம வச்சுருக்கணும். இப்போ ஒரு நெசவாளி நான் தினமும் ஒரு வேட்டி நெய்வேன் அல்லது ஒரு ப ஒரு சேலையை நான் நெய்வேன் அப்படின்னு அவருக்கு ஒரு டார்கெட் இருக்கணும். அந்த மாதிரி டார்கெட் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த வேலையில் வந்து ஒரு அதை நிறைவு செய்யாமல் நான் தூங்க மாட்டேன், ஒரு சாதனை சாதித்த மனப்பான்மையோடு தூங்க செல்ல வேண்டும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். ஒரு குற்ற உணர்ச்சியோட தன்னம்பிக்கை இல்லாமல் ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு போய் தூங்க செல்லக்கூடாது. அதுக்கு தான் ஒரு தூக்கத்தையும் நம்ம சந்தோஷமாக தூங்கணும். சந்தோஷமாக தூங்கணும் அப்படின்னா நீ வந்து விழித்திருக்கும் போது உனக்கு ஒரு டார்கெட், அந்த டார்கெட்டை முடித்தாதான் கடமையை செய்தால் அதான் கடமை, உன்னுடைய கடமை இது, டார்கெட்டை முடிக்கிறது. அந்த டார்கெட்டை முடித்தாதான் அந்த உன்னுடைய குறிக்கோள், தினசரி குறிக்கோளை நிறைவு செய்தால்தான் இரவு நிம்மதியாக தூங்க முடியும். அப்போ தூங்குறது ஒரு எட்டு மணி நேரம் நடக்கிற ஒரு விஷயம். அந்த எட்டு மணி நேரம் நீ சந்தோஷமாக இருக்கணும்னா பகலில் ஒரு எட்டு பத்து பன்னெண்டு மணி நேரம் நீ உன் கடமையை ஒழுங்காக செஞ்சுருக்கணும்.
செஞ்சால் தான் இரவு எட்டு மணி நேரம் தூக்கம் உனக்கு நிம்மதி நிம்மதியாக நிம்மதியாக செல்லும். அதனால் வந்து பிடிவாதமாக அந்த டார்கெட்டை முடிக்காமல் நான் தூங்க மாட்டேன், அந்த டார்கெட்டை நான் முன்கூட்டியே முடிப்பேன் அப்படி யோசிக்கணும். இதனால் என் தூக்கம் கெடுது, டார்கெட்டு டார்கெட்டுன்னு சொல்லிட்டு என் தூக்கமே கெட்டு போகுது அப்படின்னா இந்த டார்கெட்டை முன்கூட்டியே முடிக்க முடியுமா? முன்கூட்டியே ஆரம்பித்து அப்போ அதிகாலையிலே நம்ம எழுந்திருக்கணும். அப்போ தான் அதிகாலையில் எழுந்திருப்பதற்கான அவசியமே ஏற்படும். ஏன்னா என்னுடைய டார்கெட்டை முடிக்க முடிக்கணும்னு நினைக்கும் போது இரவு பத்தாயிடுது, பதினொன்று ஆகிடுது. அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீ அதிகாலையில் எழுந்தால்தான் உன் டார்கெட்டை முன்கூட்டியே முடிக்கலாம். சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே முடிக்கலாம். முடிச்சாச்சுன்னா சீக்கிரமாக நீ தூங்கிடலாம். அஞ்சு மணிக்கு மேலே நீ டிவி பார்க்கலாம், மொபைல் ஃபோன் அப்போ டார்கெட்டுக்கு அந்த டார்கெட்டை முடிப்பதற்கு எதெல்லாம் தடை, அப்போ அதில் இருந்தெல்லாம் நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும். டிவி, மொபைல் ஃபோன் இதுக்கெலாம் அடிக்ட் ஆகிடக்கூடாது. அப்புறம் வந்து பாலியல் உறவுகளில் அடிக்ட் ஆகிடக்கூடாது. சும்மா பொண்ணுங்களை சைட் அடிச்சுட்டு அந்த மாதிரிலாம் இருந்தால் அப்போ உன்னுடைய டார்கெட்டை நீ அச்சீவ் பண்ண முடியாது. அந்த மாதிரி நம்ம டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணி ஆகணும் அப்படிங்கும்போது நிறைய கட்டுப்பாடுகள் அதுக்கு தேவையாக இருக்குது. ஒரு டார்கெட் தினசரி குறிக்கோளை நிறைவு செய்ய வேண்டுமென்றால் இல்லை நம்ம நிறைய கட்டுப்பாடுகள் நமக்கு தேவையாக இருக்குது. உடற்பயிற்சி பண்ணணும், அப்போ தான் நம்ம டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். டார்கெட்டை அச்சீவ் பண்ணியே ஆகணும், அதில் நான் விடவே அதில் எனக்கு வந்து மாற்று கருத்தே இல்லை அப்படின்னா அப்போ உடற்பயிற்சி பண்ணி தான் ஆகணும். உடற்பயிற்சி பண்ணாமல் உன்னால் டார்கெட் அச்சீவ் பண்ண முடியாது. நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி. அப்போ ஒருத்தர்கிட்ட பேசுகிறது எவ்வளோ பேசலாம். இப்போ நண்பர்கள்னேன்னு நண்பர்கள்ட்டே போயிட்டே இருப்பான், ஊர் சுற்றிட்டு இருப்பான் ஃப்ரெண்ட்ஸோட. இப்போ அவனுக்கு டார்கெட்டே இல்லை. அவனுக்கு ஒரு டார்கெட் இருந்ததுன்னா நண்பர்களே தேவையில்லைன்னு வராது. நண்பர்கள்ட்ட எவ்வளோ நேரம் பேசலாம், யாருக்கிட்ட பேசலாம், யாரிடம் பேசினால் நம்ம டார்கெட்டு. இப்போ சில மோசமான நண்பர்களோட பேசினா நம்ம டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கான அந்த தன்னம்பிக்கை வராது, உயர்வு மனப்பான்மை ஏற்படாது. சில மோசமான நண்பர்களிடம் பழகினால் தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், ஒரு மட்டமான நண்பர்களிடம் பழக. அப்போ வந்து நம்ம டார்கெட்டுக்கு இவங்க நம்ம டார்கெட்டை இவங்களால் அச்சீவ் பண்ண முடியல, இவங்ககிட்ட பழகுறதுனால நமக்கு வந்து தன்னம்பிக்கை எல்லாம் போகுது. அப்போ யாரிடம் பழக வேண்டும் என்பதை, எப்படி பழக வேண்டும், எவ்வளவு நேரம் பழக வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த டார்கெட்டை நமக்கு கற்றுக் கொடுக்கும். தினசரி டார்கெட் நமக்கு கற்றுக் கொடுக்கும். எப்படி வாழணும், எவ்வளோ நேரத்தை எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இது எது கற்றுக் கொடுக்கும்? இந்த தினசரி நாம் அச்சீவ் பண்ணக்கூடிய அந்த டார்கெட் அது நமக்கு கற்றுக் கொடுக்கும்.